வீடியோ பார்க்கும்போது நமக்கு தெரியுது அவர் காட்டி மிரட்டின மாதிரி எந்த ஒரு விஷயமும் இது வரைக்கும் அந்த வீடியோவில் தெரிஞ்ச மாதிரி எனக்கு தெரியல. ஆக்சுவலி வராங்க காவல் அதிகாரியே சம்மனை ஒட்டுன்னு கிழிக்கும் போதுக்குள்ள அவரை பிடிச்சி இழுத்துட்டு போறது நம்மளால பார்க்க முடியுது.
ம். இல்ல அதுக்காக வந்து காவலர் அந்த மாதிரி அடிச்சு இழுத்துட்டு போறதுக்கான இது இல்ல.
அது பண்ணக்கூடாது, அது தப்பு. இப்ப கிழிச்சிங்கன்னா வந்து டீசெண்டா ஏங்க சம்மனை கிழிச்சிங்கன்னு அந்த இடத்துல கேட்டிருக்கலாம்.
ம். ம்.
எதுக்கு சம்மனை கிழிக்க வேண்டிய அவசியம் என்னன்னு நாங்க கேட்டிருக்கலாம். ஓகே,
ம். இல்ல மேம், அந்த இடத்துல வந்து நீ நாடார் தானே, நீ நாடார் தானேன்னு சொல்லிட்டு சமூகத்தின் பெயரை வந்து சொல்லி அந்த இடத்துல அவர் இழுத்துட்டு போறதை பார்க்க முடியும். அது இதுல வந்து பாலிட்டிக்கல் அஜெண்டா இருந்தாலுமே அவங்களுக்குள்ள ஏதோ சாதிய பகை இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணமும் இருக்கு.
அது சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைல்ல அந்த இடத்துல. ஏன் சொல்லணும் அந்த இடத்துல?
ம்.
ஒருத்தவங்களோட பிஎஸோட ஜாதியை வரைக்கும் நீங்க ஆய்வு, ஐ மீன் ஒரு ஆராய்ஞ்சு வச்சிருக்கீங்க அப்படின்னா எதற்காக அது?
ம்.
அவருக்கு நல்லாவே கான்சிக்வன்சஸ் தெரியும் இல்ல, இந்த கண்ணை காமிச்சு மிரட்டினா என்ன மாதிரி ஆகும், என்ன விஷயங்கள்லாம் நடக்கும்னு தெரியும் இல்லையா? ஸோ இதுதான் இங்க ரொம்ப கான்ட்ரடிக்டரியா பார்க்கப்படுது.
ம்.
அதுக்கேற்ற மாதிரி சொல்ற ஸ்டேட்மெண்ட் ஒன்னாகும், வெளியே வர ப்ரெஸ்ஸால வெளில வர நியூஸ் சேனல்ஸ்ல வெளியே வர வீடியோவும் வேற மாதிரி விஷயங்களை தான் போர்ட்ரே பண்ணுதுங்க. ரெண்டாவது, இவங்க வந்து பெர்மிஷன் கேட்டிருக்காங்க இல்லையா அந்த இடத்துல, திரும்ப மேபி அவங்க கோர்ட்டு நாடலாம் அந்த இடத்துல.
சரி.
ஓகே, நான் ஊர்ல இல்லாததுனால நான் கேட்டிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி.
ம்.
ஸோ அது எந்த டேர்ன் வேணா எடுக்கலாம் நமக்கு இந்த கேஸ்ல இதுக்கப்புறம்
அப்ப கைது செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கும்னு நீங்க சொல்ல வரீங்களா?
இருக்கும்.
valluvam valaikaachi சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் வழக்கறிஞர் பிரியதர்ஷினி அவர்கள். வணக்கம் மேம், நல்லா இருக்கீங்களா மேம்?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
seeman விஜயலட்சுமி நல்லா இருக்கேன் மேம். seeman விஜயலட்சுமி விவகாரம் தொடர்ந்து பெருமை பேசுபொருளாக இருந்தது. இன்னைக்கு வந்து ஆஜராக சொல்லி சம்மன் அனுப்புனதாவோ அவங்களுடைய காவலரை கைது பண்ணதாவோ ஒரு பெரிய இஷ்யூ ஹெட்லைனா போயிட்டு இருக்கு மேம். எப்படி மேம் எடுத்துக்கலாம்?
இது கேஸ் வந்து என்ன அப்படின்னா, ஒரு வேலை இப்போ என்ன சொன்னாங்கன்னா, இந்த கேஸில் வந்து சில விஷயங்கள் நிரூபிக்கப்பட்டால் அவர் வந்து சிறை செல்லலாம், கைது செய்யப்படலாம், 6 வருடங்கள் வரை சிறைலாம் நம்ம பார்த்தோம் ஆக்சுவலி.
ம். ம்.
பட் அவங்க தரப்புல இருந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இல்லை நாங்கள் வந்துட்டு ஹைகோர்ட்ல இருந்து இப்போ இது வந்திருக்கு, சுப்ரீம் கோர்ட் போவோம் அப்படிங்கிற மாதிரி.
ம்.
இதுல என்ன நடந்ததா இங்கே பார்க்க முடியுது அப்படின்னா, பிப்ரவரி 17ஆம் ஃபர்ஸ்ட் கேஸோட டெப்த் பார்த்தாதான் ஏன் இதுன்றதை நமக்கு ஆக்சுவலி ரிலேட் பண்ண முடியும்.
ம். புரியுது மேம். ம்.
ஸோ பிப்ரவரி 17ஆம் தேதி என்ன ஆகுது அப்படின்னா, seeman அவர்கள் வந்துட்டு ஹைகோர்ட்ல போயிட்டு ஒரு பெட்டிஷன் போடுறாரு. அது ஹியரிங்க்கு வருது. என்னென்ன வருது அப்படின்னா, விஜயலட்சுமி அவர்கள் 2011 வழக்கு தொடர்ந்தாங்க இல்லையா, that is sexual harassment complaint கொடுத்துருந்தாங்க இல்லையா, அதை வந்து தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவர் பண்றாரு.
ம். ம். ம்.
பண்ணதின் விளைவாக இங்க என்ன வருது அப்படின்னா, 12 வாரம் 15 சாட்சிகள் ஒரு டேக்லைன் தான் இங்க நம்மளால பார்க்க முடிஞ்சுது.
ம்.
சரி, என்ன அப்படி என்ன வழக்கு அப்படின்னா, முதல்ல நம்ம என்ன செக்ஷன்ஸ்ன்னு பார்த்துடலாம். ஓகே, பார்க்கும்போது நமக்கு வந்து இது சிவியாரிட்டி பேஸ்டு தான் அப்படிங்கிற மாதிரி இந்த விஷயம் சொல்றதை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இந்த இடத்துல செக்ஷன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 5 செக்ஷன்ஸ் ஆஃப் ஐபிசி, அப்போ நமக்கு இந்தியன் பீனல் கோட் இருந்தது, அந்த செக்ஷன்ஸ் எல்லாமே போட்டிருந்தாங்க. இதுல முதல் செக்ஷன் என்ன சொல்றாங்க அப்படின்னா, செக்ஷன் 417 சீட்டிங். இதுக்கு பனிஷ்மெண்ட் 1 இயர் ஃபைன். இது என்னன்னா நம்ம வச்சு ஒருத்தவங்களை ஏமாத்துறதுக்கான ஒரு விஷயம், சீட்டிங் ஒன்று. ரெண்டாவது செக்ஷன் என்ன அப்படின்னா 420 7 இயர்ஸ் பனிஷ்மெண்ட். இதுல ஐபிசி 420 போட்டிருக்காங்க. டிஸ்ஆனஸ்ட்லி ஒருத்தவங்களை வந்து இங்க சீட் பண்றது, அதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி ஒன்று. இது நான் செக்ஷன் சொல்லிடுறேன், அப்புறம் நான் என்ன இதுன்னு சொல்றேன், அதாவது என்ன விஷயம்னு நான் சொல்றேன்.
புரியுது மேம்.
ரெண்டாவது, மூணாவது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா செக்ஷன் 354 ஆஃப் ஐபிசி. இது என்ன சொல்றாங்க அப்படின்னா, அசால்ட்டு கிரிமினல் ஃபோர்ஸ், அதாவது ஒரு பெண்ணோட மாடஸ்டி நம்ம சொல்றோம் இல்லையா, பெண்ணையே அசிங்கப்படுத்துறதுக்கு உண்டான ஒரு விஷயம், ஒரு அசால்ட் யூஸ் பண்ணி அப்படின்னு சொல்றதுக்கான செக்ஷன் தான் இது. இதோட பனிஷ்மெண்ட் வந்து இங்க பார்த்தோம்னா 1 year to 5 years fine. அடுத்தது நாலாவது செக்ஷன் நீங்க பார்த்தோம்னா 376 ரேப். நம்ம எல்லாருக்குமே தெரியும் ரேப்போட பனிஷ்மெண்ட் பார்த்தோம்னா 10 years to life imprisonment இருக்கலாம். ஃபைனலாக போட்ட செக்ஷன் என்ன அப்படின்னா செக்ஷன் 506 clause 1 of IPC. இது வந்து கிரிமினல் இன்டிமிடேஷன். இது வந்து 2 years fine or both. இது என்ன சொல்லுது அப்படின்னா ஒருத்தவங்களை மிரட்டுறது, த்ரெட்டன் பண்றதுக்கான விஷயங்கள். ஸோ I திங்க் செக்ஷன்லேருந்தே நம்ம கொஞ்சம் புரிய வந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்
எக்ஸ்பிளனேஷன்லேருந்து என்ன நடந்தது அப்படின்னா, இவங்க வந்து கம்ப்ளைண்ட், செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க 2011. 2012 வந்து அது வந்து திரும்ப வாபஸ் விட்ரா பண்ணப்பட்டதா சொல்லப்பட்டது.
ம்
திரும்ப 2023 இவங்க இதே மாதிரி நேச்சர் ஆஃப் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஸோ இவங்க என்ன சொல்றாங்க, அது வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் கொடுக்குறாங்க.
ம்
seeman தரப்புல என்ன சொல்லப்பட்டு ஃபைல் பண்ணப்பட்டது அப்படின்னா, இல்லை இதை வந்து தள்ளுபடி பண்ணுங்க, ஓகே இவ்வளோ நாள் கழிச்சு அவங்க பண்றாங்க, பிப்ரவரி 17 தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது ஜஸ்டிஸ் GK Ilanthiraiyan அவர் முன்னாடி வருது.
இப்போ பிப்ரவரி 17. ம்
வரும்போது அவர் இங்க என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்ல இது வந்துட்டு அவர் ஒரு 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 விஷயங்களை வந்து அங்க சொல்றதை வந்து பார்க்க முடியுது. என்ன அப்படின்னா, இது வந்துட்டு அவங்க வந்து இதுக்காக ஐ மீன் முன்னாடியே அவங்களுக்குள்ள செக்ஸ் இருந்து பண்ண விஷயமா இது பார்க்கப்படல. ஏன்னா இது வந்துட்டு என்னன்னா இவங்க தரப்புல ரெண்டு பக்கம் என்ன வாதங்கள் வந்ததுன்னு சொல்லிடுறேன்.
ம்
ஃபர்ஸ்ட் இவங்க தரப்புல என்ன வந்து seeman தரப்புல என்ன வாதங்கள் அங்க வந்துச்சு அப்படின்னா, இது கான்செக்சுவல் செக்ஸ் அப்படின்னு வந்துச்சு. Which means ரெண்டு பேரும் ஒருமித்த இதோட ஒன்னா தான் இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் அங்க வந்தது.
ம் ம்
அதாவது வித் கன்சென்ட். ஏன்னா இது வித் கன்சென்ட்னா ரேப் கிடையாது, வித்வுட் கன்சென்ட்னா தான் ரேப்பு.
ம் புரியுது.
ஸோ அதனால இது கான்செக்சுவல் செக்ஸ் அப்படின்னு சொல்லப்பட்டது. பட் இவங்க தரப்புல விஜயலட்சுமி அதாவது தமிழக அரசு தரப்புல வந்து இங்க என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா, முகிலன் தமிழக அரசு சார்பில் வந்து ஆஜரான வழக்கறிஞர் முகிலன் அவர் தரப்புல என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா, இது வந்து கான்செக்சுவல் கிடையாது, செக்ஸ் கிடையாது.
ம்
ஓகே, 2011 வந்து இவங்க வந்து விட்ரா பண்ணதா சொல்லியிருக்காங்க இல்லையா, அந்த ஒரு லெட்டர் வந்து கன்சர்ன் இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸருக்கே போய் சேரல.
ம்
விச் மீன்ஸ் அந்த கம்ப்ளைண்ட் விட்ரா பண்ணப்படல போல.
ம் வித்ட்ரா பண்ணது போல. ம்
ரெண்டாவது 2023 ஒரு விஷயம் சொல்றாங்களே, கம்ப்ளைண்ட் கொடுத்தது, அது அவங்க வாட்ஸ்அப்ல ஆடியோ நோட் மூலியமா அவங்க இல்ல இந்த கேஸை ப்ரொசீடிங் எடுத்துட்டு போங்க, நான் விட்ரா பண்ணல அப்படிங்கிற பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க எதுவுமே சொல்லல அப்படிங்கிற ஒரு விஷயம் இங்க இருந்தது. இன்னொன்னு சில விஷயம் பேசப்பட்டது, அவங்களே வந்துட்டு மீடியா முன்னாடி நான் கேஸை வாபஸ் வாங்கிடுறேன், விட்ரா பண்ணிடுறேன்னு அவங்க சொன்னதா seeman தரப்புலையும் ஒன்று சொல்லப்பட்டது.
ம்
இல்லை நான் உங்களுக்கு கிரிமினல் இன்டிமிடேஷன் சொன்னேன் இல்லையா, த்ரெட்டனிங், which மீன்ஸ் த்ரெட்டன் பண்ணி ஒரு வேளை இது பண்ண வச்சாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம்.
ம் சரி. ம்
இது ரெண்டுத்தையும் கேட்ட ஜட்ஜ் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இது கேட்கும் போது ரொம்ப கிளியரா இருக்கு. என்ன அப்படின்னா, இவங்க ரெண்டு பேருக்கும் முன் பழக்கம் கிடையாது.
ம்
which means இவங்க வந்து முன்னாடியே ஒரு லவ்வர்ஸா இருக்காங்க, ஏதோ ஒன்று இருந்து, ஆமா லவ்வர்ஸா இருக்காங்க.
ஜட்ஜி சொல்றாங்க.
நான் உங்களுக்கு இது வந்து எக்ஸாம்பிளுக்காக சொல்றேன், ரிலேட் பண்ணும்போது ஒரு லவ்வர்ஸா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க முன்னாடியே தெரியும் அந்த இடத்துல கன்சென்ட் இருக்கா இல்லையான்ட்டு ப்ரூவ் பண்றது ஒரு தின் லைன் தான் அந்த இடத்துல.
புரியுது புரியுது புரியுது. ம் ம் ம்
பட் இந்த இடத்துல என்ன சொல்லப்படுது அப்படின்னா, விஜயலட்சுமி அவர்கள் முதல்ல சீமானை சந்திக்கும் போது தன்னுடைய தங்கைக்கு ஏதோ பிரச்சனை இருந்ததாகவும், தன்னுடைய குடும்ப பிரச்சனை பத்தி பேசினதாகவும் முதல்ல, ரெண்டாவது திரைத்துறையை பத்தி டிஸ்கஷனுக்காக தான் போனாங்க.
ம் ம் புரியுது.
அப்ப seeman தன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதா சொல்லி ஹோப் கொடுத்ததுனாலதான் நம்ம வச்சு ஏமாத்துறது தானே இங்க.
ம்
ஸோ அந்த மாதிரி தான் அவர் வந்து இந்த இடத்துல ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. அதனால தான் ரேப்ன்றது வருது. ஒன்று செக்ஷுவல் இன்டிமசி அப்படிங்கிற ஒரு விஷயம், அதையும் தாண்டி 6ல இருந்து 7 முறை கருக்கலைப்பு செய்ததாகவும் இங்க சொல்லப்படுது.
ம் சரி.
என்னன்னா த்ரெட்டன் பண்ணி த்ரெட்டன் பண்ணி பண்ணதாகவும், இப்படி பண்ணாதான் உன்னை நான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொன்னதுனால இது ரொம்ப வந்து கிளியரா இருக்கு.
ம்
எங்களால் இந்த மனு வந்து தள்ளுபடி பண்ண முடியாது. ஸோ 12 வாரத்துக்குள் இதன் பெயரில் விசாரிச்சு என்னென்ற ஃபைனல் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி இங்க வந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது இங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா கரெக்டா எக்ஸாக்டா seeman மீது பதிவு செய்யப்பட்ட முதல் தகவல் அறிக்கையை ரத்து செய்வதற்கு எந்த முகாந்திரமும் இல்லை.
ம்.
அதாவது பிரைமா ஃபேஸே இல்லை.
ம்.
இந்த செக்ஷன்ஸ் போட்டிருக்காங்க, அதுக்கு ஃபேக்ட்ஸ் எல்லாம் கரெக்டா ரிலேட் ஆகுது.
ம்.
ஸோ seeman இதை ரத்து பண்ணுங்கன்னு சொல்றதுக்கான எந்த முகாந்திரமும் அவரோட சைட்ல இருந்து கொடுக்கப்படலை அப்படிங்கிற விஷயத்த சொல்லி தான் 12 வாரத்துக்குள்ள 15 சாட்சிகள் எல்லாமே இதுல வந்து கொண்டு வந்து ஃபைனல் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம். ம்.
seeman தரப்புல இங்க என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா, இது முடிவல்ல, நாங்க வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போக போறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருந்தது. ஒண்ணு.
ம்.
இங்க ரெண்டாவது என்ன அப்படின்னா, சில பேர் சொன்னாங்க எங்க அவங்க தான் கம்ப்ளைண்ட் விட்ரா பண்ணிட்டேன்ற மாதிரி சொல்றாங்க, எதுக்குங்க இதன் பேரில் ஆக்ஷன்ன்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க.
ம்.
அதுக்கும் இங்க என்ன சொல்லப்படுது அப்படின்னா, ஒருவர் புகாரை, அதாவது கிரிமினல் கம்ப்ளைண்ட் எஸ்பெஷலி, ஓகே, ஒருவர் புகாரை வாபஸ் வாங்கிவிட்டாலும், ஓகே, வாங்கிவிட்டாலும் நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் காவல்துறையினர் புலனாய்வை தொடர்ந்து மேற்கொள்ளலாம்.
ம்.
இதுதான் சொல்றாங்க. இது சிவில் கம்ப்ளைண்ட் கிடையாது, வாய் தகராறு ஏதோ கிடையாது, கிரிமினல் கம்ப்ளைண்ட், அகைன் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டுக்கான கம்ப்ளைண்ட்.
ம். ம்.
இன் கேஸ் அவங்க வந்து வாங்கினாலும் வாங்காட்டியும் கோர்ட் நினைச்சா ஓகே, அதாவது ஜூரிஸ்டிக்ஷன் பேஸ்ல போகும்போது அவங்க வந்து இந்த புகாரை கண்டிப்பா விசாரிக்கலாம் அப்படின்றது தான் இங்க வந்து விஷயமா இருக்கு.
மேம், இந்த இஷ்யூ ஓரளவுக்கு விளங்கிடுச்சு மேம். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆஜராக சொல்லி வளசரவாக்க காவல் நிலையத்திலேருந்து சம்மன் வந்திருக்கு. அவர் வந்து கட்சி நிகழ்வுக்காக வெளியே இருக்காருன்னு சொல்லிட்டு வழக்கறிஞர்கள் ஆஜராகி 4 வாரம் வந்து கால அவகாசம் வேணும்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. கேட்டும் திரும்பவும் போயிட்டு நாளைக்கு ஆஜராக சொல்லி ஒரு இன்னொரு இதை வந்து சம்மனை வந்து ஒட்டுறாங்க.
சம்மன்
ஒட்டுறப்போ ஒருவேளை இன்னைக்கு நாளைக்கு ஆஜராகலைன்னா கைது செய்யப்படுவார்ன்ற மாதிரி அதில் இருக்கு. அதை வந்து அவரோட மெய்க்காவலரை வச்சு அவருடைய வேலையாட்களை வச்சு கிழிக்கிறாங்க. கிழிக்கிறதுக்கு கைது பண்ண வேண்டிய நடவடிக்கை இருக்கா, இல்லை அந்த மாதிரி இன்னொரு சம்மன் அனுப்பி நாளைக்கு கைது பண்ணுவோம் அப்படின்றதுக்கான ஏதாவது இது இருக்குங்களா மேம்?
இப்போ இதுல பாத்தீங்க அப்படின்னா சொன்ன மாதிரி அவங்க தரப்புல சொன்ன மாதிரி சுப்ரீம் கோர்ட் அவங்க நாடி இருக்காங்க இந்த விஷயத்துல. ஓகே, ஒன்ஸ் இங்க டிஸ்மிஸ் ஆயிடுச்சுன்றதுனால போயிருக்காங்க.
ம். சரி.
போகும்போது சொல்ற மாதிரி seeman அவர்கள் வந்து ஆல்ரெடி நமக்கு தெரியும், அவர் வீட்டின் மீது வந்து பெட்ரோல் வெடிகுண்டு வீசப்படும் அப்படின்னு சொல்லி பரபரப்பு ஒரு விஷயம் இருக்கு.
ம். சரி.
நிறைய பாதுகாப்புகள் வந்து அங்க போடப்பட்ட ஒரு விஷயம் வந்து நம்மளால பார்க்க முடியுது.
ம்.
ஒண்ணு.
ம்.
ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சொன்ன மாதிரி அவர் சுப்ரீம் கோர்ட் போறது ஒரு பக்கம் இருந்தாலும் கட்சி பணிகளுக்காக ஒரு மாதம் இங்க இருக்க மாட்டேன்றதுனால இன்னைக்கு காலையில வளசரவாக்கம் ஸ்டேஷனுக்கு போயிட்டு 4 வாரங்கள் கழித்து, அதாவது சம்மன் வந்து 4 வாரங்கள் கழித்து இதன் பெயரில் அவர் வந்து விசாரணைக்கு ஆஜராவார் அப்படின்னு அவங்க சொன்னதையும் மீறி இன்னைக்கு சில கண்டிஷன்ஸோட ஒரு 10-11 கண்டிஷன்ஸோட போட்டிருப்பாங்க.
ம். ம். ம்.
அதை எவிடன்சஸ் அழிக்கக்கூடாது, நீங்க ப்ராப்பரா என்கொயரி பண்ணணும், தேவைப்பட்ட டாக்குமெண்ட்ஸை நீங்க கொடுக்கணும், அந்த சாட்சியங்களை அழிக்க நீங்க முற்பட்டால் அதுவும் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஒரு 10-11 கண்டிஷன்ஸ் போட்டு சம்மன் வந்து அவங்க பேஸ் பண்ணிட்டு போயிருப்பாங்க.
ம். ம். சரி.
அந்த சம்மன் என்ன பண்ணிருப்பாங்கன்னா இவங்க இந்த இடத்துல கிழிச்சிருப்பாங்க ஆக்சுவலி அந்த சம்மனை.
ம். ம்.
ஓகே, சம்மனை கிழிச்சதின் பேரில் என்ன இருக்கு அப்படின்னு நம்மளால பார்க்க முடியுது.
ம்.
திரும்ப காவல்துறையினர் வந்து அங்கே போவாங்க இமீடியட்டா. அது வந்து யார் பிரஸ் இன்ஃபார்ம் பண்ணாங்களா இல்லை அங்கிருந்து யார் இன்ஃபார்ம் பண்ணாங்கன்னு தெரியாது. போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணதின் பேரில் நம்மளே பார்த்துருப்போம் அந்த வீடியோல போயிட்டு போலீஸ்க்கு என்ன போவாங்க. உள்ள போகும்போது இங்க வந்து நீலாங்கரை ஆய்வாளர் ராஜேஷ், இங்க வந்து 2 புகார்கள் இப்ப கொடுக்கப்பட்டிருக்கு. ஒண்ணு வந்து நீலாங்கரை ஆய்வாளர் ராஜேஷ் ஒரு புகார் கொடுத்திருக்காரு ஒண்ணு.
ம். ம்.
ரெண்டாவது வந்து உடன் வந்த காவலர்கள் 2 புகார் கொடுத்திருக்காங்க. என்ன புகார் கொடுத்திருக்காங்க இந்த இடத்துல அப்படின்னா, அதாவது இங்க சொன்னோம் இல்லையா, அவரோட PSO personal security officer, அவர் பேர் வந்து இங்க அமல்ராஜ் அப்படின்னு சொல்லப்படுது.
அமல்ராஜ். ம்.
ஓகே, அவர் வந்து முன்னாள் ராணுவ அதிகாரி, அவர்கிட்ட துப்பாக்கி இருந்திருக்கு. ஓகே, துப்பாக்கி காட்டி அவர் எங்களை மிரட்டினாருனோ கூட இருந்தவங்க எங்களை அடிச்சாருங்கன்னு 2 புகார் எங்க கொடுத்துருக்காங்க.
ம்.
கூட இருந்த காவல் அதிகாரி பேர் வந்து சுதாகர்.
ம்.
ஓகே, இவங்க 2 பேரும் சேர்ந்து எங்களை அடிச்சாங்க, துப்பாக்கி முனையில் இது பண்ணாங்க அப்படின்றதுனாலதான் அவங்கள தர தரன்னு இழுத்துட்டு போனது நம்மளால இந்த இடத்துல வந்து பார்க்க முடிஞ்சுது.
ம்.
ஒண்ணு. ரெண்டாவது, துப்பாக்கி அவ்வளோ அவர் இதுவா வச்சிருக்காரு ஓப்பன் அப்படின்னா கண்டிப்பா அது லைசன்ஸ்டு கண்ணை தான். ஏன்னா ஆல்ரெடி வந்து இவரோட உயிருக்கு வந்து ஆபத்து இருக்கு, செக்யூரிட்டி வேணும்னு கேட்டிருக்காங்க.
ம். ம்.
ஸோ அது லைசன்ஸ்டு கண்ணா தான் அந்த இடத்துல பார்க்க முடியுது.
ம்.
ஸோ இன்னொன்று நம்ம அதில் வீடியோ பார்க்கும்போது நமக்கு தெரியுது, அவர் காட்டி மிரட்டின மாதிரி எந்த ஒரு விஷயமும் இது வரைக்கும் அந்த வீடியோவில் தெரிஞ்ச மாதிரி எனக்கு தெரியல. ஆக்சுவலி வராங்க, காவல் அதிகாரியே சம்மனை ஒட்டுன்னு கிழிக்கும் போதுக்குள்ள அவரை பிடிச்சி இழுத்துட்டு போறது நம்மளால பார்க்க முடியுது.
ம்.
அப்புறம் அவருடைய மனைவியும் அந்த இடத்துல கதை கெஞ்சுறதை நம்மளால பார்க்க முடியுது. இல்ல ப்ளீஸ் விட்டுருங்க, அவர் வந்துருவாரு அப்படின்னு அந்த அமல்ராஜ் அவருடைய மனைவியும் அந்த இடத்துல பேசுறதை நம்மளால பார்க்க முடியுது.
ம். ம்.
இது வந்து முன்னாள் காவல் இது ராணுவ அதிகாரி இவர் அப்படின்னு பேசுறதும் பார்க்க முடிஞ்சிச்சு நம்மளால.
ஆமா, ராணுவ அதிகாரி. ம்.
நீங்க என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சம்மனை வந்து அவங்க மேபி அவங்க லீகலா அதை மூவ் பண்ணிருக்கலாம், கிளிக்காம வந்துட்டு மூவ் பண்ணிருக்கலாம்.
ம்.
அது மேபி இது எப்படி ஆகுதுன்னா, இப்போ வந்து இது பொலிட்டிக்கல் ஒரு பேஸ்டு ரிவெஞ்சா தான் போற மாதிரி ஒரு டர்ன் எடுக்கிற மாதிரி இருக்குது.
ம்.
சம்மன் ஒட்டிட்டாங்களா, அவங்க அட்வொகேட்ஸ் டீமை வச்சு அவங்க என்ன பண்ணிருக்கலாம், ப்ராப்பரா போய் ஸ்டேஷன்ல சார் நாங்க தான் மார்னிங் வந்து சொல்லிட்டு வந்தோம்ல, ஓகே 4 வீக்ஸ் கழிச்சு வர, அதுக்கு என்ன சார் இப்போ ப்ரொசீஜர் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்கலாம் அந்த இடத்துல.
ம். ம்.
ஓகே,
இல்ல அதுக்காக வந்து காவலர் அந்த மாதிரி அடிச்சு இழுத்துட்டு போறதுக்கான ஒரு கருவி இல்ல.
அது பண்ணக்கூடாது, அது தப்பு. சி இப்போ கிழிச்சிங்கன்னா வந்து டீசெண்டா ஏங்க சம்மனை கிழிச்சிங்கன்னு அந்த இடத்துல கேட்டிருக்கலாம்.
ம். ம்.
எதுக்கு சம்மனை கிழிக்க வேண்டிய அவசியம் என்னன்னு நாங்க கேட்டிருக்கலாம். ஓகே, இல்லைன்னா சொன்ன மாதிரி ஸ்டேஷன்ல வந்து இப்போ ஒருவேளை இவங்க போயிட்டு சார் எதுக்கு சார் நாங்க சொன்னதை மீறி வந்து சம்மன் மீறி மீன்ஸ் ஏன் சார் நாங்க சொன்னோம் ஏன் சி இப்போ சம்மன் அனுப்புறதே என்ன அப்படின்னா சம்மன் அனுப்புவாங்க ஒரு வாட்டி 2 வாட்டி 3 வாட்டி.
ம். புரியுது, புரியுது. ம்.
ஓகே, ஆஸ் பர் கன்வீனியன்ஸ் தான் அங்க. ஓகே, சம்மன் இது விசாரணைக்கு வர சொல்லி இல்ல ஏதாவது அக்செப்டபிள் ரீசன் இருந்ததுன்னா அதை அக்செப்ட் பண்ணப்படும் அந்த இடத்துல.
ம். ம்.
பட் ஆனால் to the maximum of severe cases, அப்போ சொல்ற மாதிரி ரேப் ஆகட்டும், ஒரு சஸ்பெக்ட் கொலை சஸ்பெக்டா இருந்தால் இமீடியட்டா சொல்ற அன்னைக்கு வரணும்னு தான் அந்த இடத்துல சொல்லுவாங்க. ஓகே, அது வந்து எஸ் ஸ்ட்ராங் பேஸ் ஆமா தான்.
ம். புரியுது. ம்.
பட் ஆனா இவ்வளோ அக்ரெசிவா பிஹேவ் பண்ண வேண்டிய அவசியம் இங்க கிடையாது.
இல்ல மேம், அந்த இடத்துல வந்து நீ நாடார் தானே, நீ நாடார் தானேன்னு சொல்லிட்டு சமூகத்தின் பெயரை வந்து சொல்லி அந்த இடத்துல அவர் இழுத்துட்டு போறதை பார்க்க முடியும். அது இதுல வந்து பாலிட்டிக்கல் அஜெண்டா இருந்தாலுமே அவங்களுக்குள்ள ஏதோ சாதிய பகை இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணமும் இருக்கு.
அது சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைல்ல அந்த இடத்துல. ஏன் சொல்லணும் அந்த இடத்துல? சி ஒருத்தவங்களோட பிஎஸோட ஜாதியை வரைக்கும் நீங்க ஆய்வு, ஐ மீன் ஒரு ஒரு ஆராய்ஞ்சு வச்சிருக்கீங்க அப்படின்னா எதற்காக அது, எதுக்காக அதை பண்ணணும்?
ம். ம். ம்.
ஏன்னா நம்மளே என்ன சொல்றோம், திரும்ப அதன் அரசியலமைப்பு சட்டத்துக்குள்ளதான் வர.
புரியுது. ம்.
ஆர்டிகல் 14 அந்த இடத்துல என்ன சொல்லுது, equality before law, equal protection of law. அதாவது everyone should be treated equal, அதில் irrespective of race, caste, gender, sex எல்லாமே. ஸோ ஒருத்தவங்களோட ஜாதி பேரை சொல்லி நீ சொல்றதுனால தான் நமக்கு வந்து ஆக்டே இருக்கு, ப்ரிவென்ஷன் ஆஃப் SC/ST ஆக்டோ இல்லை மற்ற ஆக்டோ இருக்கு.
ம். ம்.
அது ஜென்ரல் நான் சொல்ல வரேன். ஓகே, ஸோ அப்படி இருக்கும் போது அவங்க பேரை சொல்லி கூப்பிடலாம்.
ம். புரியுது.
ஓகே, இன்னொன்று நம்ம அதனால தான் நம்ம நிறைய இடத்துல பார்த்தோம் அப்படின்னா அந்த பேர் பலகையிலேருந்து ஜாதியை எடுக்க ஆரம்பிச்சோம். செட்டி தெரு, நாயுடு தெரு, நாடார் தெரு, அந்த மாதிரி இருக்கிறதுனால நம்ம எடுக்க ஆரம்பிச்சோம்.
ம். ம்.
விச் மீன்ஸ் ஜாதின்றது ஒன்று கிடையாது, எல்லாருமே ஈக்குவல்ன்ற ஒரு பேஸ்ல தான் நம்ம எடுக்க ஆரம்பிச்சோம்.
ம். புரியுது.
அப்படி இருக்கும்போது அந்த அவர் பேரை சொல்லி கூட கூப்பிட்டுருக்கலாம்.
ம்.
ஓகே, உங்களால சாருன்னு சொல்லி கூப்பிட முடியல, அந்த இடத்துல ஜாதி பேர் தேவையில்லாத விஷயம் தான்.
புரியுது. இன்னொன்று வந்து அவரோட கன் வந்து லைசன்ஸ்டு கன்னு தான் சொல்றாங்க. அந்த கன்னை வந்து கைப்பற்ற வேண்டிய அவசியம் இருக்கா? பறிமுதல் செய்ய வேண்டிய அவசியம் இருக்காங்களா?
லைசன்ஸ் ரெண்டு பறிமுதல் பண்ணலாம். எப்பனா அந்த கண்ணை காமிச்சு அவர் மிரட்டி இருந்தா ஓகே, கண்ணை காமிச்சு அவர் மிரட்டிருந்தா கண்டிப்பா கைது செய்யப்படலாம், கண்ணை வந்து பறிமுதல் பண்ணலாம், எல்லாமே ஓகே. பட் நமக்கு அந்த வீடியோல பாக்கெட்ல இருந்து எடுக்கிற மாதிரி தான் இருக்கு கண்ணை.
ம். ஆமா. ம்.
அவர் கண்ணை வந்து சுட்டி காட்டின மாதிரி அங்க இல்ல.
இல்ல, அவர் வந்து ஒரு எக்ஸ் ஆர்மி மேன் மேம். அவருக்கு வந்து போலீஸை கண்ணை காட்டி மிரட்டினா என்ன விளைவுகள் வரும்ன்றது தெரியும்.
கான்சிக்வன்சஸ் தெரியும், தெளிவா தெரியும் கான்சிக்வன்சஸ்.
தெரிஞ்சு அவர் பண்ண போறது இல்ல.
ஆமா, முதல்ல ஒரு போலீஸ் அதிகாரி வரும்போது அவங்க கிட்ட ஒரு விஷயம் பேசும்போது திமிரா பேசுறதே தப்பு தான், ஆட்டிடியூடா பேசுறதே தப்பு தான், அதையும் அதை பண்ணாலே தப்பு தான் அப்படின்னும் போது அவருக்கு நல்லாவே கான்சிக்வன்சஸ் தெரியும் இல்ல, அந்த கண்ணை காமிச்சு மிரட்டினா என்ன மாதிரி ஆகும், என்ன விஷயங்கள்லாம் நடக்கும்னு தெரியும் இல்லையா?
ம். ம். ம்.
ஸோ இதுதான் இங்க ரொம்ப கான்ட்ரடிக்டரியா பார்க்கப்படுது.
ம்.
அதுக்கேற்ற மாதிரி சொல்ற ஸ்டேட்மெண்ட் ஒன்னாகும், வெளியே வர ப்ரெஸ்ஸால வெளில வர நியூஸ் சேனல்ஸ்ல வெளியே வர வீடியோவும் வேற மாதிரி விஷயங்களை தான் போர்ட்ரே பண்ணுது. அந்த இடத்துல
புரியுது மேம். இது குறித்து seeman அவர்கிட்ட கேட்கிற போது அவர் சொல்றாரு, நான் நாளைக்கு ஆஜராக முடியாது, அதாவது நான் வந்து 4 வாரம் அவகாசம் கேட்டேன், அதை வந்து நீங்க கொடுக்கல, அப்ப நாளைக்கே வா நாளைக்கே வான்னா நான் ஏன் வரணும், உன்னால ஆனதை நீ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இன்னொன்னு சொல்றாரு, வளசரவாக்க காவல் நிலையத்துல 1.5 ஆண்டுக்கு முன்னாடி இதே விசாரணைக்கு என்னை கூப்பிட்டீங்க, நான் வந்து நின்னல, இப்ப நான் எங்க போக போறேன், காவல்துறை எங்க போக போகுது, காவல் நிலையம் அங்கேயே தானே இருக்க போகுது, நான் தினமும் பிரஸ் சந்திச்சுட்டு இருக்கேன், நாளைக்கு நான் வரேன் அப்படின்னு நான் சொல்லிட்டு உறுதி கொடுத்த பிறகும் நீங்க ஏன் அப்படி வந்து இப்படி பண்ணணும்?
நான் சொன்னேன் இல்லையா, அன்எக்ஸ்பெக்டட் காஸ்க்காக போகலாம்.
ம்.
இன்னொன்று இதுல என்ன பார்க்கப்படுதுன்னா, இவர் சொன்ன டைம் 4 வாரம் கேட்டிருந்தாரு இல்லையா அந்த இடத்துல.
ம்.
இன்னொன்று இவங்க சொன்னதாகவும் சொல்லப்படுது, நாங்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கோம் இந்த நாடினும் போது. சுப்ரீம் கோர்ட்டு போனாலும் இது ஜஸ்ட் அண்ட் லைக் என்கொயரி தான், அரெஸ்டோ ஒன்றும் கிடையாது, என்கொயரி தான்.
ம்.
இதுல என்னன்னா கோர்ட்டும் சொல்லியிருக்க 12 வாரத்திற்குள் கொடுங்க ஜட்ஜ், இது பண்ணி கொடுங்க ஜட்ஜ்மெண்ட், ஐ மீன் 12 வாரத்துக்குள் ஃபைனல் ரிப்போர்ட் கொடுங்க நாங்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க கேட்ட டைம் 4 வாரம் தான் அப்படின்னும் போது அதையும் அது ஓவர்லாப் பண்ணாத மாதிரி தான் இருக்கு இந்த இடத்துல.
ம். புரியுது.
ஓகே, அப்படி இருக்கும் போது இந்த ரீசனை அக்செப்ட் பண்ணிட்டு நிஜமாவே அக்செப்டபிள் ரீசனா இருக்க பட்சத்தில் அவங்க கொடுத்துருக்கலாம் ஒண்ணு.
ம். ம்.
இன்னொன்னு, ஒரு வேளை இதை நான் எப்ப தவறுன்னு சொல்லியிருப்பேன் அப்படின்னா, அந்த இடத்துல அவங்க ஒரு வேளை காலையில காவல் நிலையத்துக்கு போய் அந்த மாதிரி அவரால் 4 வாரம் வர முடியாது, ஒரு மாதம் ஒரு வெளியே இருக்காரு, ஒரு விஷயம் சொல்லலைன்னா பர்பஸ்ஃபுல்லா எஸ்கேப் ஆயிட்டாருன்னு சொல்லியிருக்கலாம்.
புரியுது.
ஓகே, பட் இங்க அவங்க காலையில போய் கேட்டும் காவல்துறை இது பண்ணதுதான் மிகப்பெரிய அதிருப்தியா அந்த இடத்துல இருக்கு.
புரியுது. வழக்கறிஞரோட டீமே போயிருக்காங்க. இப்போ மேம் அவர் வந்து போன ஆண்டு வந்து நான் அங்கே போனேன் காவல் நிலையத்துக்கு, இதே வளசரவாக்கத்துக்கு நாங்கள் போனேன்னு சொல்றாரு. அப்படி போயும் இவங்க வந்து திரும்ப நம்பகத்தன்மை இல்லாம seeman அவர்களை தொடர்ந்து இந்த சம்மன் அனுப்புறது எப்படி எடுத்துக்கலாம் மேம் அதை?
நம்பகத்தன்மை இல்லைன்னு கிடையாது. போலீஸ் எத்தனை வாட்டி என்கொயரி கூப்பிட்டாலும் போய் தான் ஆகணும், அதுதான் procedure.
ம். ம்.
Okay, till getting a clarity. இப்போ கோர்ட்டுக்கு வேற போயிருக்காங்க, அவங்களும் 12 வாரம் ஃபைனல் ரிப்போர்ட் சொல்லியிருக்காங்க.
ம்.
ஸோ ஏதாவது விடுபட்டிருக்கலாம், இல்லை விட்னஸஸ் யாராவது வந்து வேற ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுத்துருக்கலாம் இந்த இடத்துல, 15 சாட்சியங்கள்.
புரியுது. ம்.
அப்படி இருக்கும்போது till filing of charge sheet, okay, எத்தனை வாட்டி போலீஸ் என்கொயரி கூப்பிட்டாலும் போக வேண்டியது அவங்களுடைய கடமை தான் இந்த இடத்துல.
ம். இது 1.5 ஆண்டுகளுக்கு முன்னாடி இது வந்து அவர் அரசியல் காரணமாக தான் இவர் வந்து அந்த மாதிரியான கேஸ்ல வந்து அச்சுறுத்தப்படுறாருன்ற மாதிரி வந்துருச்சு. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா தொடர்ந்து வந்து அவர் சொல்றாரு, ADMK பீரியட்ல என்னை வந்து இந்த மாதிரியான அச்சுறுத்தல் எனக்கு கிடைக்கல, திமுக எப்போல்லாம் ஆட்சிக்கு வருதோ அப்போல்லாம் என் மேல இது வருது, ஜெயலலிதா ஆட்சியில் இருக்கிறப்போ இது வந்ததா, அப்போ இன்னைக்கு ஸ்டாலின் ஆட்சியில் இருக்கிற அதுவும் தேர்தல் நெருங்க நெருங்க இந்த மாதிரியான கேஸை தொடர்ந்து என் மேல திணிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு.
அது அவரோட பெர்ஸ்பெக்டிவ். இங்க கோர்ட் வேற, பொலிட்டிக்கல் இது என்ன சொல்றது, குற்றச்சாட்டு வேற.
புரியுது மேம். ம்.
கோர்ட் இந்த இடத்துல தெளிவா இருக்குல்ல. ஒன்று நல்லா புரிஞ்சுக்கணும், கோர்ட் வந்து எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கும் ஃபேவரா இங்க வந்து ஆக்ட் பண்ண போறது கிடையாது.
ம். ம். ம்.
அவங்களுக்கு தேவை ஒரு கம்ப்ளைண்ட் வருதா, ஒரு கேஸ் வருதா, என்ன லெவல் ஆஃப் எவிடன்சஸ் அங்க இருக்கு, எவ்வளவு டெப்த் அதுல இருக்குன்றதை பார்த்து தான் அவங்க வந்து அந்த இடத்துல சொல்ல போறாங்க.
புரியுது. ம். ம்.
ஓகேவா? அப்படி இருக்கும்போது கோர்ட் இங்க கிளியரா இருக்குல்ல, which means prima facie கிளியரா இருக்குல்ல இந்த கேஸ்ல. அதாவது seeman போட்ட தொடர்ந்த மனுல பிரைமா ஃபேஸே இல்ல, பட் இந்த கம்ப்ளைண்ட்ல பிரைமா ஃபேஸே எத்தனையோ எஃப்ஐஆர் குவாஷ் ஆகுறது நம்மளால பார்க்க முடியுதா இல்லையா டே டு டே லைஃப்ல?
ம். ம். இல்லை, அவர் கேட்கறதும் அந்த மேம், குவாஷ் போட்டது நான் தான், என் மேலேயே வந்து நீங்க இவ்வளோ இது பண்றீங்களே.
ஓகே, அதுதான் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். சரி, ஒன்று என்னன்னா, குவாஷ் போடும் போது அது குவாஷ் பண்றதுக்கான முகாந்திரம் இல்லை அப்படின்னா சீக்கிரம் என்கொயரியை முடிச்சு ஃபைனல் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுங்கன்னு தான் சொல்லுவாங்க.
ம். ம்.
இது யூஸ்வல் ப்ரொசீஜர் தான்.
புரியுது.
இந்த இடத்துல வந்து நமக்கு இந்த ஒன் சைடடோ இல்லை ஒரு ஃபேவரிசமோ கிடையவே கிடையாது. இதுதான் யூஸ்வல் ப்ரொசீஜர் ஆஃப் கோர்ட்.
ம்.
இதுதான், அதன்படி தான் இது நடந்திருக்கு இந்த இடத்துல.
ம். இன்னொரு குற்றமும் அவர் சொல்றாரு மேம், அவர் வந்து விசாரிக்காமலே தீர்ப்பு சொல்றாரு, தீர்ப்பு சொல்லிட்டு அவர் விசாரிக்கிறாரு. அதாவது இதுதான் நடந்திருக்கும், இதுதான் பண்ணியிருப்பாங்க, seeman அவர்கள் கருக்கழிப்பு பண்ணிட்டாரு, மிரட்டினாரு அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு சொல்லிட்டு விசாரிக்கிறது எந்த விதத்துல நியாயமா இருக்கும்?
இன்னொன்று நான் உங்களுக்கு சொன்னேன், இப்போ என்ன சொன்னேன் அப்படின்னா, seeman தரப்புல இருந்து இது சொல்லப்பட்டதுன்னு நான் சொன்னேன்.
ம்.
அதுதான் அவங்க தான் உங்களோட ஆர்குமெண்ட் அங்கே முடிச்சுட்டாங்களே, கான்செக்சுவல் செக்ஸ்ன்னு தான் சொல்லிட்டாங்களே.
ம்.
அதற்கு அரசு தரப்புல இருந்து ரெண்டு பக்கமும் கேட்டுட்டு தான் இந்த ஒரு இன்னொன்று நல்லா புரிஞ்சுக்கணும். என்னன்னா, ஒரு கோர்ட் போறோம், நம்ம ஏதோ ஒரு விஷயம் போகும்போது ரெண்டு தரப்போட இதுவும் வந்து அப்படியே காத்துல பறக்க விட போறது கிடையாது.
புரியுது.
ஆர்குமெண்ட்ஸ் எதுவுமே ஓகே, அது எல்லாமே பேப்பர்ல நோட் ஆக போகுது தான்.
ம்.
அப்படியான ஒரு விஷயமா தான் இது வெளில வந்திருக்கு.
ம்.
இப்போ அப்படி இருக்கும்போது அந்த குற்றச்சாட்டை எப்படி வந்து முழுமையா எடுத்துக்க முடியும் இங்க?
ம். புரியுது மேம். ஒருவேளை நாளைக்கும் இவர் ஆஜராகலைன்னா கைது செய்யப்படுவாரா seeman என்ற கேள்வி வருது.
நாளைக்குன்றது ஒரு விஷயம். அதை நான் திரும்ப சொல்றேன், உங்களுக்கு கேஸோட சிவியாரிட்டி பொறுத்து 2-3 சம்மன் மேண்டேட்ரி அப்படி கான்செப்ட்ஸ் வந்து ஃபிக்ஸட் கிடையாது.
ம்.
ஓகே, ஒன்று.
ம்.
ரெண்டாவது, இவங்க வந்து பெர்மிஷன் கேட்டிருக்காங்க இல்லையா அந்த இடத்துல, திரும்ப மேபி அவங்க கோர்ட்டு நாடலாம் அந்த இடத்துல.
சரி.
ஓகே, நான் ஊர்ல இல்லாததுனால நான் கேட்டிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி.
ம்.
ஸோ அது எந்த டேர்ன் வேணா எடுக்கலாம் நமக்கு இந்த கேஸ்ல இதுக்கப்புறம்
ம். அப்ப கைது செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கும்னு நீங்க சொல்ல வரீங்களா?
இருக்கும்.
ம். நாளைக்கே கைது செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
சிவியாரிட்டி நாளைக்கேன்றது இல்லை, அதுதான் ஒன்று இவங்க டேர்ன் எடுத்து அவங்க வழக்கறிஞர் சொல்லியிருக்காங்க இல்லையா, இவ்வளோ தூரம் நாங்கள் ப்ராப்பரைஸாக பண்ணிட்டோம், நாங்கள் வந்து டைம் கேட்டிருக்கோம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இங்கே சொல்லியிருக்காங்க இல்லையா.
ம். ம்.
சரி, அதை தாண்டி இப்போ என்ன அப்படின்னா, இப்போ சம்மன் கிழிச்சது இப்போ எப்படின்னா ஒன்று இப்படி நம்ம ஒரு ஃபார்மேட்ல இருக்கு, இதை தாண்டி வேற ஒரு ஃபார்மேட் எடுத்து இது டேர்ன் ஆகுதோன்னு தான் இருக்கு இந்த கேஸ். ஓகே, சம்மன் அனுப்பி அவங்க ப்ராப்பராக ஒன்றுமே அதை கிழிக்காம ஒன்றும் பண்ணாமல் திரும்ப அவங்க போயிட்டு ஸ்டேஷன் நாங்கள் சொல்லிட்டு வந்தோம் இல்லைங்க அப்படி சொல்லியிருக்கலாம், இல்லை ஃபோனில் த்ரூ கான்டாக்ட்ஸ் இருந்திருக்கலாம், அதையும் அவங்க பண்ண தவறிட்டாங்கல்ல அந்த இடத்துல.
ம். ம்.
இதுதான் திரும்ப நீங்கள் கேட்ட கேள்விதான், அரசியல் டேர்ன் தான்.
புரியுது மேம். ம்.
நீயா நானா யாருன்னு பாத்திரலாம்.
ரெண்டு பக்கமும் இருக்குதுன்னு சொல்றீங்களா மேம்?
அப்படி சொல்லல, நீயா நானா, நீங்க என் மேல வேணும்னே பண்றீங்கன்ற ஒரு பெர்ஸ்பெக்டிவ் தான்.
ம். அதான் ரெண்டு பக்கமும், நான் seeman பக்கமும் சரி, இல்ல அரசு பக்கமும் சரி, ரெண்டு பக்கமும் அந்த அரசியல் டேர்ன் இருக்குன்னு நீங்க சொல்ல வரீங்களா?
அரசியல் டேர்ன்ற தாண்டி இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இப்போ இது ஒரு விஷயம். இது திரும்ப காவல்துறை அரசுன்றது இப்போ நம்ம காவல்துறை தான் ஸ்பாட்டுக்கு போறாங்க இந்த இடத்துல, சரியா?
ம். காவல்துறை. ம்.
போகும்போது அந்த கன்னு பாக்கெட்ல இருந்து எடுத்தது நம்மளால அதுல பார்க்க முடிஞ்சது இல்லையா?
ம்.
சோ அப்படி இருக்கும்போது இங்கேயும் சில டிஃபால்ட்ஸ் இருக்குன்றது இருக்கு, இந்த இடத்துலயும் டிஃபால்ட்ஸ் இருக்கு. அதுதான் விஷயம். இங்க இவங்க எல்லாமே அமைதியா இருந்துட்டு ஓகே எதுவுமே பண்ணாம காவல்துறை வந்தாங்களான்னு கேட்டா அதுவுமே இங்க கிடையாது. சி வந்ததோட ஆஸ்பெக்ட் மட்டும் நான் சொல்றேன்.
ம். ம்.
சம்மன் கிழிக்க போய் தான் அவங்க உள்ள வந்திருக்காங்க அந்த இடத்துல.
இல்ல அந்த மாதிரி கிழிக்கிறதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்குங்களா மேம்?
கிழிக்க கூடாது. எங்க சம்மன் ஓட்டு போனது உங்களால இல்ல அப்படின்னா நீங்க போயிட்டு அது வந்து அவமதிக்கிற விஷயம் மாதிரி தானே அந்த இடத்துல.
ம். புரியுது.
நீங்க ஸ்டேஷன் போயிட்டு சொல்லிருக்கலாம்ல சார், சம்மன் நான் இவ்வளவு சொல்லி நீங்க சம்மன் ஒட்டிட்டீங்க என்ன இதுன்னு அப்புறம் கேட்டிருக்கலாம்ல.
புரியுது.
ஸ்பாட் இமீடியட்டா வித்தின் சம் மினிட்ஸ் கிழிக்கிறது அப்ப என்ன இங்க விஷயம்?
ம். ம். ம்.
போட்டா போட்டிக்கு பண்ற மாதிரி தானே அந்த அதுதான் மேஜரான இஷ்யூவா அப்படித்தானே ஆரம்பிச்சிருக்கு, அப்படித்தானே போலீஸ் உள்ள வந்திருக்காங்க.
இப்போ அதுதான் மேஜரான இஷ்யூவா இன்னைக்கு நடந்திருக்குன்னு நீங்க சொல்றீங்க. சம்மன் கிழிச்சதுனால தான் இவ்வளோ பெரிய விஷயம்.
சரி, அவங்க பண்ண செயலுமே அந்த இடத்துல தவறு தான். ஓகே, பட் எதுல இருந்து ஆரம்பிச்சதுன்னு பார்த்தா அதுல இருந்து தான் இந்த விஷயம் ஒரு பெரிய விஸ்வரூபம் எடுக்க ஆரம்பிச்சது அதுல இருந்து தான்.
ம். ம். புரியுது மேம். இப்போ நாளைக்கு வந்து நாம் தமிழர் கட்சியினோட நிர்வாகிகள்லாம் அங்கே வந்து சூழ்ந்திருக்கிறாங்கன்றப்போ, இன்னைக்கே சூழ்ந்திருக்காங்கன்றப்போ, அது அந்த இடத்துல வந்து காவல்துறைக்கும் நிர்வாகிகளுக்கும் நடக்கிற அந்த பிரச்சனை வந்து ஒரு பெரிய பேசு பொருளாக மாறுது.
இன்னைக்கே வந்துட்டாங்கன்றது
இந்த இஷ்யூக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை தேவையா மேம்? காவல்துறையும் சரி, இவங்களும் சரி.
அதான் அது அவங்க தானே தேவையான்னு கேட்டால் நம்ம தேவையில்லைன்னு தான் சொல்லுவோம்.
இல்ல காவல்துறை இப்ப அந்த இடத்துல வந்து குவிச்சிட்டாங்க.
அந்த இடத்துல கண்டிப்பா செய்வாங்க. சரி, அசம்பாவிதம் நடக்காம இருக்கணும். ஒரு கூட்டம் சேர்றப்ப காவல்துறை கண்டிப்பா அந்த இடத்துல வரதானே செய்வாங்க. அந்த இடத்துல சரி, ஆர்ப்பாட்டங்கள் அது எல்லாமே நடக்க தான் போகுது.
ம்.
இது லீகலா எப்படி அவங்க எடுத்துட்டு போக போறாங்கன்றதா விஷயம்.
ம்.
இல்ல சுப்ரீம் கோர்ட் அந்த இடத்துல நாடிட்டாங்க அந்த விஷயம் ஓகே.
ம்.
இல்ல நாங்க இந்த மாதிரி வரலன்றதை எப்படி இவங்க என்ன ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்க போறாங்க சம்மன் கிழிச்சதுக்குன்றது ஒண்ணு. காவல்துறை தரப்புல இருந்து என்ன இந்த விஷயம், இந்த ரெண்டு வழக்குகள் ஏன் பதியப்பட்டிருக்கு, நிஜமாவே கண்ணு காமிச்சாங்களா இல்ல கண்ணு பாக்கெட்ல இருந்து எடுத்த விஷயம் வீடியோவா, இது எல்லாமே இப்ப கான்ட்ரடிக்டரியா தான் போயிட்டு இருக்கு.
ம்.
பரபரப்பரப்பா இந்த மொமெண்ட் இந்த மொமெண்ட் தான் போயிட்டு இருக்கு. இது வந்து இது ஒரு ஃபைனலைசேஷனா வந்து இது ஏன் இது போட்டாங்கன்னு இவங்களையும் இப்ப காவல்துறையும் வந்து இல்லைங்க என்னை வந்து இந்த மாதிரி துப்பாக்கி காட்டி மிரட்டினாங்கன்னா விட்டுற போறது இல்லை, அவங்களுமே கூப்பிட்டு வச்சுங்க என்கொயரி தான் பண்ண போறாங்க.
ம். ம்.
துப்பாக்கி காட்டி மிரட்டினாங்களா, என்ன நடந்தது, எப்படி போனீங்க, எந்த மாதிரி பண்ணீங்க, அப்படி மாதிரி இவர் இல்லைன்னு சொல்றாரா இல்லைன்னும் போது அதுக்கும் அவங்க சொல்லி தான் ஆகணும். ஸோ ரெண்டு பக்கமும் என்கொயரி பண்ணிட்டு தான் இதுக்கான ரிசல்ட் நமக்கு இருக்க போகுது.
ம். இந்த மாதிரி ஒரு கட்சி தலைவரை கைது பண்றப்போ அங்க ஒரு பதட்டம் ஏற்படும். அதை எப்படி மேம் காவல்துறை ஹேண்டில் பண்ண முடியுமா?
இல்லை, காவல்துறை ஹேண்டில் பண்ணும்போது அது யூஸ்வல். சரி, ஒரு காமன் ஒரு பீப்புளை வந்து அரெஸ்ட் பண்றதே வந்து நிறைய கொஸ்டின்ஸ் வரதான் செய்யுது இல்லை.
புரியுது.
அப்படி இருக்கும்போது அந்த ஆதரவாளர்கள் அந்த இடத்துல கண்டிப்பா கூட தான் சொல்லுவாங்க.
இல்ல ஒரு கட்சி தலைவர்ன்றப்போ அது எந்த கட்சி தலைவராக இருந்தாலுமே அங்க ஒரு பதட்டம் ஏற்படலாம். அதை ஹேண்டில் பண்றதுக்கு அவங்க தயாரா இருப்பாங்கன்றீங்களா?
கண்டிப்பா போலீஸ் அதிகாரி இப்ப நீங்க ஒன்றும் இல்லை, இப்ப கண்டிப்பா இதோட பதட்ட சூழ்நிலை உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கும் இல்லையா?
ம். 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 ம்.
இப்பவே போலீஸ் குவிக்கப்பட்டிருப்பாங்க இந்த இடத்துல.
ம்.
அப்படி இருக்கும்போது அலர்ட்டா தான் வச்சிருப்பாங்கல்ல. சரி, நமக்கே தெரியும், ஒன்றும் இல்லை, ஒரு 144 தடை உத்தரவு போட்டதாகட்டும், இல்ல சில இஷ்யூஸ் இப்போ வந்து நம்ம திருப்பரங்குன்றம் இஷ்யூ எடுத்துப்போமே, அந்த இஷ்யூ வேங்கை வயல் இன்சிடென்ட்லாம் எடுத்துட்டா எப்பவுமே போலீஸ் அதிகாரிகள் அங்க வச்சு இருப்ப அலர்ட் இதுல இருப்பாங்க இல்லையா?
புரியுது. ஓகே. ம். ம்.
அந்த மாதிரி தான் இந்த மாதிரி விஷயங்கள்.
ம். தேவைப்பட்டா 144 கூட போடுவாங்க அப்படின்றீங்க.
அது டிபெண்ட்ஸ் வித் சுச்சுவேஷன்.
புரியுது மேம். நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி மேம். மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி.
நன்றி.